Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இன்றைக்கி வந்து கர்நாடகா ஆன்மீக டூர் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். முதல் நாள் வந்து நிறைய கோயிலெலாம் போயிட்டு வந்தோம் இல்லையா? ரெண்டாவது நாள் வந்து மருதீஸ்வரர் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க மகாலட்சுமி கோயிலும் வந்து பார்த்தோம். மகாலட்சுமி கோயிலை முடிச்சுட்டு காட்டில் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா Durga parameshwari கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஊர் கர்நாடகாவில் உடுப்பி பார்த்துட்டு வர வழியில் உச்சல் மகாலட்சுமி கோயிலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து காட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துர்கா பரமேஸ்வரியோட கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில், அவ்வளோ அழகான கோவில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில் அப்படின்னே சொல்லலாம். அம்மன் வந்து அவ்வளோ அழகாக இங்கே இருக்காங்க. வாசல்லையே பார்த்தீங்கன்னாக்கா க்யூவுக்கு முன்னாடி வந்து க்யூ செ செருப்பு போகிறதுக்கு தனி இடம் இருக்குது. க்யூ வந்து தனியாக தரிசனம் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே சுவாமிக்கு புடவை சாத்துறது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. புடவை சாத்துறவங்க அந்த பணம் கட்டி புடவை வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த கோவில் கர்நாடகா மாநிலத்தில் காட்டில்னு சொல்லுவாங்க, கட்டில்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நந்தினி நதியோட நடுவில் இயற்கையான உருவான தீவில் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இது மேங்களூர்லேருந்து சரியாக இருபத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நகரம் வந்து அமைஞ்சிருக்கு. காலையில் அஞ்சரை மணிலேருந்து இரவு ஒன்பதரை மணி வரைக்கும் இந்த கோவில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய கோவில் எல்லாமே மதியம் வந்து க்ளோஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நாங்கள் பொறுமையாக ஒவ்வொரு கோயிலாக பார்த்தோம். முதல் நாள் பார்த்த கோவில் எல்லாமே வந்து மதியம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த சுப்பிரமணிய சுவாமி கோயிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம போன எத்தனை கோயிலுமே மதியானம் கிடையாது. ரெண்டாவது நாள் நாங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபுல் டே வந்து ஓப்பனில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய ஃபுல்லும் நதிக்கரையில் அவ்வளோ அழகாக இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நமக்கு இங்கே வந்து கோ பசுமாட்டுக்கு தனியாக வந்து பார்த்திங்கனாக்க கோமாதாக்குன்னு தனியாக வந்து வச்சு பூஜைகளும் வந்து நடக்குது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்க இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க எதுக்காக வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, குடும்பத்தில் தகராறு இருக்குது, சொத்து தகராறு தீ தீரலை அப்படின்னாக்கா இந்த கோவிலில் வந்து சுவாமிக்கு புடவை சாத்தி வேண்டிக்கும் போது குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் நீங்கி குடும்பம் சுமூகமாக இருக்கிறதுக்கு இந்த அம்மன் வந்து வழி ப அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து தரிசனம் வந்து இலவசம்தான். இந்த கோவிலுக்கு நம்ம போனோம்னா பாரம்பரிய உடையான புடவை வேட்டி தான் கட்டிட்டு போகிறாங்க. கர்நாடகா கோயிலில் நாங்கள் பார்த்த வரைக்கும் முக்கால்வாசி ஆண்கள் வந்து வேட்டியோடு தான் தரிசனம் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி மேலாடை இல்லாமல் தான் வந்து சுவாமி அந்த கருவறைக்கு போகும்போது, அந்த கருவறைக்கு முன்னாடி நம்ம போகும்போது மேலாடை இல்லாமல் தான் வந்து போய் தரிசனம் வந்து பண்ணுறாங்க. வந்து பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகளை சொல்லி நீங்கள் வந்து வேண்டினீங்க அப்படின்னா தனியாக ஹோமமும் வந்து பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கோமாதா பூஜை பண்ணுறாங்க, பிரதோஷ பூஜை நடக்குது, மகா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உத்பவ லிங்கத்துக்கு அபிஷேகம் தனியாக பண்ணுறாங்க. இதை மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக ரங்க பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக வந்து பண்ணுறாங்கங்க.
இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த தேங்காயிலேருந்து கிடைக்கிற பூவை தான் வந்து எல்லா கோயிலையும் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சாமிர்த அபிஷேகமும் இங்கே வந்து பண்ணுறாங்க. அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. ரங்க பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக அங்கே நடக்குது. தேவியை வந்து இருபத்தி நாலு வருஷ தீபங்கள் அல்லது பக்தர்கள் சார்பாக அறுபத்தி நாலு வருஷ தீபங்கள் வச்சு இங்கே வந்து வழிபடுறாங்க. தீபம் வந்து நிறையா ஏற்றி வழிபடுறது வந்து ரங்க பூஜை அப்படின்னு வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி சத்யநாராயண பூஜையும் இங்கே வந்து பண்ணுறாங்க. சண்டிகா யாகமும் இங்கே வந்து நடக்குது. துலாபார சேவையும் வந்து இங்கே வந்து இருக்குது. அன்னதானம் வந்து வேண்டிக்கிட்டு நிறையா பேர் வந்து அன்னதானமும் வந்து பண்ணுறாங்க. மூ மூன்று ஒரு கா ஒரு நாளைக்கு மூன்று பூஜைகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்குது. அவ்வளோ அழகாக இயற்கை சூழலில் இந்த கோவில் நடந்திருக்கு. கோவிலோட பின்னாடி பார்த்தீங்கன்னா நடுவில் நதி ஓடுது. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ அழகான நதிக்கு தண்ணி ஓடும்போது பார்த்தீங்கன்னா நதி அழகாக பின்னாடி வந்து ஓடிட்டு இருக்கும். முன்னாடி வந்து சுவா அம்பாள் வந்து இருக்காங்க. அவ்வளோ அழகுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பூஜைக்கும் நம்ம பணம் கட்டிட்டோம் அப்படின்னாக்கா பத்து ரூபாயிலேருந்து பூஜைக்கான செலவுகள் வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்து கட்டிட்டோம் அப்படின்னா அந்த பூஜைகளும் அந்த வந்து நடக்குது. இங்கே வந்து ஹையஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரங்க பூஜை விளக்கு ஏற்றி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் பணமும், அன்னதானத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமும், மகா அன்னதானத்துக்கு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து இங்கே வந்து வாங்குறாங்க. எல்லாமே ஆன்லைன்லேயே நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, துர்கா பரமேஸ்வரி கோயிலில் ஆடைகள் வந்து இங்கே வந்து பார்த்திங்கனாக்க சுவாமிக்கு வேண்டிக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப அர்ப்பணிப்போடு வந்து பண்ணுறாங்க. இந்த ஆறு ஃபுல்லுமே நதி, அந்த இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லுமே ஆறு ஓடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது அவ்வளோவா தண்ணி வந்து இல்லை. இந்த கோவிலில் முக்கியமான தெய்வமான துர்கா பரமேஸ்வரியோட லிங்கம், அதாவது லிங்கம் வடிவில் இருக்கிற அம்பாள் வந்து சுயம்புவாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பிகா தேவியோட வடிவத்தில் ஆனால் அந்த லிங்கத்துக்கு வந்து அலங்கார அலங்காரம் செய்யப்பட்டு அங்கே வந்து வழிபாடு நடக்குது. திருமணம் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தை குறிக்கும் உருவமாக இங்கே துர்கா வந்து வடிவமாக அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. தேவிக்கு ரொம்ப பிடிச்சமான பானம் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இளநீர், தேங்காயால் பண்ணுற அத்தனையும் இங்கே வந்து பிரசாதமாக வந்து பண்ணுறாங்க. அந்த இளநீரை முதல் அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் அத்தனை பேரும் வந்து அருந்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அருமையான சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னா இந்த கோவில். வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கர்நாடகா பெங்களூர் டூர் போகிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து கண்டிப்பாக போய் பார்க்குறாங்க. அம்பாள் வந்து அவ்வளோ அழகு சக்தி வாய்ந்தது. குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா இங்கே நம்ம நம்ம ஊர்லலாம் எப்படி சமயபுரம் ஃபேமஸோ அதே மாதிரி இந்த ஊர்லேயும் இது ஃபேமஸ். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு கோவிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.